வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். தேவைப்படும் போது தேடப்படுவாய், அதுவரை அமைதியாக இரு.
நண்பர்களே, பொதுவாக நம்ம வாழ்க்கையில் சில நேரங்களில் சில உறவுகள் வந்து நமக்கு எந்த ஒரு முக்கியத்துவமுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்மளை குறைச்சி தான் மதிப்பிடுவாங்க. ஆனால் அதுக்காக நம்ம வருத்தப்பட வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா நிலைமை எப்பவுமே இப்படியே இருக்குங்கிறது கிடையாது. நிலைமை மாறும். உங்களோட முக்கியத்துவம் தேவைப்பட நாள் வரும் கண்டிப்பாக. அன்னைக்கு நீங்கள் அவங்கள பார்த்துக்கோங்க. அது வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருங்க.
வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் எந்த உறவிடம் எதையும் எதிர்பார்க்காதீர்கள்.
நண்பர்களே, வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஒரு ஈஸியான வழி எதுனா, எந்த ஒரு உறவுகள்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருந்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நம்ம ஏதாவது ஒரு உறவுகள்கிட்ட எதிர்பார்ப்பு வச்சோன்னா அது கண்டிப்பாக ஏமாற்றத்தில் தான் முடியும். நமக்கு வருத்தம் தான் மிஞ்சும். அதனால எந்த ஒரு உறவுகள்கிட்டையுமே எந்த எதிர்பார்ப்புமே வைக்காதுங்க. கண்டிப்பாக வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நன்றி நண்பர்களே.